ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So எல்லாமே அப்படியே கொஞ்சம் வாடி போன மாதிரியே தான் இருக்குது. வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் நிழல் மாதிரியான இடங்கள்ல வச்சுட்டு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்த டைமில் வந்து கண்டிப்பாக ஷேட் நெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஷேட் நெட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாரீஸ் மாதிரி வேஸ்ட்டு சாரீஸ் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணி ஷேட் நெட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கீரைகள் வந்துட்டு நல்லா வளரும். அதே மாதிரி இந்த களை செடிகளும் ரொம்ப நல்லா வளரும். நம்ம விதை போட்டு வளர்கிற செடிகள் வந்து அவ்வளோ க்ரோத் இல்லைனாலும் இந்த மாதிரி களை செடிகள் வந்துட்டு நிறைய வளரும். ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நிழல் பகுதியில் வந்து செடிகளை வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. ஸோ இந்த டைமில் மெயின்டைன் பண்ணால் ரோஜா செடிகளும் ரொம்ப நல்லாவே பூக்கும். ஸோ இது வந்து பன்னீர் ரோஸு தளிர் வந்து வச்சுருக்கு. ஸோ இந்த சித்திரப்பட்டதுக்கு வந்துட்டு க்ரோ பேக் ஆஃபர் வந்து ஒன்று போட போகிறோம். ஸோ இன்ஸ்டாகிராமில் அந்த ரீல்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த யூடியூப்லேயுமே வந்துட்டு ஷார்ட்ஸாக வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து க்ரோ பேக்ஸ் வாங்கணும், கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ரீல்ஸை செக் பண்ணி பாருங்கள். ஐ மீன் ஷார்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபராக தான் இருக்கும். ஸோ டக்குனு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.